பார்க்குறோம். அகட விகடம்னா தந்திரம். அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போதல். அக்கறை பச்சனை வந்து பொய்த்தோற்றம். அக்கு தொக்கு வந்து ஒட்டுப்பற்று தொடர்பு. அவசர குடுக்கைனா பதற்றக்காரன். அடங்கா பிடாரி எவருக்கும் அடங்காதவள். அடரடி படரடினா பெருங்குழப்பம். முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடாதுடி வந்து தீச்செயல் தீம்பு. அடாபிடி வந்து கொடுஞ்செயல். அடிக்கொருக்கா வந்து அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் வந்து மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிதடி அடிபிடி வந்து சண்டை. அடிதண்டம் பிடிதண்டனா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாக. அண்ட புரண்டன்னா பெருந்தீயன். அதிர்ச்சி வைத்தியம்னா நடுங்கும்படி செய்தல். அதோகதி பாழான நிலையை அடைதல். அமளிப்படுந்தனா சச்சரவு உண்டாக்குதல். அரட்டல் புரட்டனா நோய் முற்றலால் நிகழும் வழி. அரைகுறை வந்து முற்று பெறாமை. அரை மனிதன் வந்து மதிப்பு குறைந்தவன். அலக்கலக்காய் வந்து தனித்தனியாய். இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவசர கொடுக்கைனா பதற்றக்காரன். அவளை நினைத்து உரலை இடித்தல்னா ஒன்றை எண்ணி மற்றொன்றை செய்தல். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அல்லும் பகலும்னா இரவும் பகலும். ஆகாய தாமரை வந்து இல்லாத ஒன்று. ஆணித்தரம்னா முதற்றரம். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலம் வாழ்தல். ஒழுக்கம் முதலியவற்றை ஆராய்தல். ஆறப்போடுதனா காலம் தாழ்த்தல். இசகு பிசகுனா வந்து முறைகேடு. இருதலை கொள்ளினா எப்பக்கத்துக்கும் துன்பம் செய்வது. இலைமறை காயம் மறைபொருள். இல்லாததும் பொல்லாததும் பொய்யும் தீங்கு விளைவிப்பதும். ஈரோட்டுனா வந்து உறுதியின்மை.
உச்சி குளிர்தெல்லாம் மகிழ்வு அடைதல். உதவா கட்டணம் தான் பயனற்றவன். உப்பில்லா பேச்சு வந்து பயனற்ற பேச்சு. எசகு பிசகுனா தாறுமாறு, எடுத்த எடுப்பில் உடனே. எடுப்பார் கைப்பிள்ளை சூது அறியாதவன், சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவன், யாவருக்கும் வசப்படக்கூடியவன், அதான் தான் எடுப்பார் கைப்பிள்ளை. ஏடா கூடம்னா தாறுமாறு.